வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேல், இதுங்க வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்டேட்டு ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு சின்ன செய்தி இருக்குது, அதை கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேர்தலில் இஸ்ரேல் வந்து தலையிட்டிருக்கு. இஸ்ரேல் தலையிட்டு ஒரு பெரிய கூத்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஓப்பன் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிட்டியை சேர்ந்த சாட் ஜிபிடி அந்த க நிறுவனத்தின் தலைவராகிய சாம் ஆல்ட்மேன் அப்படின்றவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு. அது என்ன செய்தின்றதை பார்ப்போம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
இஸ்ரேலை சேர்ந்த stoic அப்படின்னு ஒரு நிறுவனம், எஸ்டிஓஐசி stoic அப்படின்னு ஒரு நிறுவனம். இது வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சிங் மீடியா ஒரு கம்பெனி. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து இதை பரப்புங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க பரப்புவாங்க. இதை ஒரு வேலையாக செய்கிறாங்க. அதாவது இப்போ இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியிலலாம் ஏகப்பட்ட பொய் செய்திகள்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி செய்திகளெல்லாம் இவங்க பரப்புறதுக்கு ப்ரொஃபஷ்னலாகவே ஒரு கம்பெனியாக வச்சுருக்கிறாங்க இஸ்ரேலில். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த stoic அப்படின்ற நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிப்ரவரியிலேயே வந்து அவங்களுக்கு ஒரு நோக்கம் தெரிஞ்சிருச்சு, இந்த பிஜேபி இனிமேல் வரப்போகிறது இல்லை அப்படின்னு. பிஜேபி வராது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸ் வந்து எப்போதுமே வந்து இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி கிடையாது. கட்சியோட நிலைப்பாடு எப்போதுமே நாம் வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் ஆதரவாக இருக்கணும்னு நேரு காலத்திலேருந்தே அவர்கள் கொள்கை முடிவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
இப்போ இந்த தேர்தலில் இவங்க பிஜேபி தோற்றுரும் அப்படின்னா என்ன நடக்கும்? ஏன்னா இவங்க வந்து இஸ்ரேல்ன்ற நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே உருவாக்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரை இந்தியா வந்து இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. எப்படி அங்கீகரிக்கவில்லை அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலுக்கு தூதரகம் அமைப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? நேருவும் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி எல்லாருமே வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இந்த எமர்ஜென்சி பீரியட் வரும்போது தான் வந்து சரின்னு கொடுத்துட்டாங்க. அது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக அரசியல் சிக்கல் என்னன்றது இன்னும் சரியாக தெரியல. அது வந்து அப்புறம் தான் எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வந்து பாம்பேயில் இஸ்ரேலுக்கு தூதரகம் அமைப்பதற்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ மோடி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக மோடியோட ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே காங்கிரஸுக்கு எதிராக இருக்குது. காங்கிரஸோட ஸ்டாண்ட் எப்பவும் எப்படி இருக்கும்னா, ரஷ்யா நமது நட்பு நாடு மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கு நமது ஆதரவு இருக்க வேண்டும். யாசர் அராஃபாத்லாம் வந்து இந்திரா காந்தியவே இந்தியாவில் வந்து நேராக பார்த்துட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் ஆதரவான நிலையில் தான் இந்தியா எப்போதும் இருந்தது. இப்போ இந்த சங்கிங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தான் இந்த கூத்து நடக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம இஸ்ரேலை எப்போதும் ஆதரித்தது கிடையாது. எப்போதுமே இஸ்ரேலுக்கு எதிரானதாகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் தான் இந்தியாவோட குரல் எப்போதும் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ பாஜக வந்த பிறகு தான் எப்படி ஸ்டாண்டை மாத்துறாருன்னா, அமெரிக்கா ஆதரவுன்னு வர்றாரு. எனக்கு அமெரிக்கா தான் வேணும், ரஷ்யா கூட அவ்வளோ அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் களத்தில் இற மா களத்தை திருப்பி போடுறாரு. கேட்டால் வந்து சைனா வந்து எங்களுக்கு எதிரி நாடு, அதனால் அமெரிக்காவை தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், ரஷ்யாவும் சைனாவும் நட்பாக இருக்குது, அதனால் ரஷ்யாவோட நமக்கு அமெரிக்கா தான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் அப்படின்லாம் வந்து மோடி வந்து உருட்ட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், இஸ்ரேலுக்கும் நமக்கும் நட்பு நாடு அப்படின்னு அறிவிக்கிறார். அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா, இஸ்ரேலுக்கு தேவையான ட்ரோன்களை தயாரிப்பதற்கு நம்ம ஹைதராபாத்லேயே ஒரு ஸ்டேஷனை உருவாக்குறார். ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பெயரில் அந்த இடத்துல அந்த ட்ரோன் பூரா தயார் செய்யப்பட்டு அந்த ட்ரோன்கள் இஸ்ரேலுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுது. அந்த ட்ரோனை பயன்படுத்தி தான் அவர்கள் வந்து இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகு நடந்த தாக்குதல்களில் இஸ்ரேல் ஈடுபடுது. என்ன பண்ணுறாங்க, இந்த ட்ரோன்களை அனுப்பி அந்த பக்கத்தில் யாரும் இவங்க வந்து ரொம்ப பயந்தாங்கோலிங்க. தரைப்படைனா என்ன பண்ணணும், தரைப்படை உள்ளே போகணும். இவங்க அப்படிலாம் போக மாட்டாங்க. முதல்ல ட்ரோன் அனுப்புவாங்க. ட்ரோன் போய் பார்த்து அந்த இடத்துல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா உள்ளே போவாங்க. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. ஸோ இதற்கும் இந்த stoic நிறுவனம் செய்த செஞ்ச வேலை என்ன அப்படின்னா பா பார்த்தோம்னா, பிப்ரவரிக்கு மேலேயே என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பாஜகவுக்கு எதிராக, சரியா நல்ல கவனிங்க, பிஜேபி ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் இருக்குது. அந்த ஹேஷ்டேக் எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் போய் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை முதல்ல எங்கே பண்ணுறாங்கன்னா ஆஸ்திரேலியா, கனடா, யூஎஸ்ஏ, இங்கிலாந்து போன்ற பகுதிகளில் வாழக்கூடிய இந்தியர்களை டார்கெட் பண்ணி அந்த செய்திகள் போகிற மாதிரி இந்த ஏஐயில் செஞ்சுருக்காங்க. இந்த சாட் ஜிபிடியில் போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதிலே வந்து சில ஆப்ஷன்லாம் இருக்குது. அந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் போய் ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக கூட ரிப்ளை பண்ணும். யாராவது ஒருத்தர் பதில் போடுறாருன்னா உடனே அவருக்கு பதில் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண்ண முடியும். புரியுதுங்களா? இப்படிலாம் ஒரு ஆப்ஷன் இருக்கா அப்படின்றீங்களா? இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் அதில் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும், அந்த ஏஐ வந்து உங்கள் அக்கௌண்ட்டை அதுவும் படி படிக்க ஆரம்பிச்சிடும். அது ஒரு சிக்கல் இருக்குது. சரியா? படித்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா தெரியாது. இப்போதைக்கு அந்த ஏஐன்னு சொல்லக்கூடிய சாட் ஜிபிடியில் அவங்களுக்குன்னு பெருசாக ரெவென்யூ மாடல் எதுவும் கிடையாது. ம் வெறுமனே ஃபண்டிங்கில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக பின்னாடி ஏதாவது பண்ணுறதுக்கு ஐடியா வச்சுருப்பாங்க. இப்போ மொ முதல்ல ஃபேஸ்புக்கெலாம் ஃப்ரீயாக தான் வந்தது. அப்போ அதுக்கப்புறம் பா பார்த்தீங்கன்னா உள்ள விளம்பரங்கள் வருது. யூடியூப் முதல்ல ஃப்ரீயாக வந்தது, அப்புறம் உள்ள விளம்பரங்கள் வருது. அது மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க. ஸோ ஏஐ கற்றுக்கிட்டாங்கன்னா கற்றுக்கிற பசங்களுக்கு வந்து பிற்காலத்தில் இன்னும் கொஞ்சம் நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஐ வந்து அதாவது எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் ஒருத்தரோட வேலையெல்லாம் காலி பண்ண முடியாது, வேற ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும், அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கிங்க. சரி, இங்கே வருவோம். இந்த stoic நிறுவனம் என்ன பண்ணியிருக்கு, முதல்ல இப்படி இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் மனதில் பாஜக வேஸ்ட்டு, அது மோசம் அப்படின்ற மாதிரி செய்திகளை பரப்புகிறாங்க. அடுத்தால இந்த மே மாதத்துலேருந்து, அதாவது முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு மே மாதத்துலேருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, சுமார் முப்பத்தாறு தடவை இந்த அட்டாக்குக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த நிறுவனத்தின் தலைவர் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த நிறுவனம் தான் செய்கிறாங்க, அவங்க வந்து செய்த முயற்சிகள்லாம் நாங்கள் ஒரு சில மணி நேரங்களிலேயே அரெஸ்ட் பண்ணிட்டோம், ஆனாலும் தொடர்ந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை தடுப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை தீவிரமாக ஈடுபடுறோம் அப்படின்றாங்க. அப்போ இஸ்ரேல் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? பாஜக அவர்களுக்கு நெருக்கமான ஒரு ஸ்டாண்டில் தானே இருக்குது. அப்படின்னா எப்படி இருந்தாலும் பாஜக வராதுன்றப்போ இந்தியாவுக்கு மறுபடி காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நான் போய் சொல்லலாம்ல, பார்த்தீங்களா நாங்கள் அன்னைக்கே உங்களுக்காக வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி இனி வரக்கூடிய இந்தியா கூட்டணியின் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தாஜா பண்ணுறதுக்கு உண்டான வேலையை இப்போவே இஸ்ரேல் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இஸ்ரேல்காரன் எவ்வளோ திருட்டு பையன்னு பாருங்கள். தேவைன்னா தன்னுடைய நண்பனையே கவுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறான். இப்போது ஜோ பைடன் வந்து இந்த போரை நிறுத்த முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அவர் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அந்த திட்டத்தின் முழு விவரங்கள் வரல. ஆரம்ப கட்டமாக வந்திருக்கிற விவரம் எப்படி வந்திருக்குன்னா, ஒரு ஆறு ஃபேஸ், ஆறு கட்டமாக காசா பகுதியிலும் பாலஸ்தீன பகுதியிலும் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை முழுமையாக வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏற்றுக்கிட்ட பிறகும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நாங்கள் நடைமுறைப்படுத்தினாலும் ஹமாஸை சார்ந்த கடைசி போ ஆட்டு ஆளை வந்து கொல்ற வரை நாங்கள் இந்த வேலையை முடியாது, நிப்பாட்ட முடியாது. We will not stop until we eliminate the last Hamas member அப்படின்றது தான் அவர் கொடுத்த அந்த பேட்டி. ஸோ இப்படியாக ஹமாஸை ஒழிக்கிறேன்றது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து கொண்டு இருக்கக்கூடிய இதே வேளையில் இதுக்குன்னு காசு செலவு பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய அடுத்தால காங்கிரஸ் தான் வரப்போகுதுன்றதை கவ கணித்து கொண்டு காங்கிரஸுக்கு ஆதரவான ஒரு நிலையாகவும் பாஜகவுக்கு எதிராக ஒரு நிலையாகவும் ஒரு இந்த சாட் ஜிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இவங்க ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்த செய்திகளை நாம் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.